இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பல்லுக்கு நாட்டு வைத்தியம் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் பல்லில் அந்த குழி மேலே வச்சிங்க அப்படின்னா ஒரு புழுக்களாக இருந்தாலும் சரி, கிருமி தொற்று எதுவாக இருந்தாலும், ஈர் வீக்கம், வாய் துர்நாற்றம், இந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இதை நல்லா ஒரு உருண்டை கட்டி அது மேலே நீங்கள் வச்சு அமுத்துனீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷத்தில் அந்த புழுக்கள் எல்லாமே வெளியே வந்து உங்கள் பல்லுக்கு அஞ்சே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்குங்க. பத்து நிமிஷம் கூட நம்ம ஒரு பத்து ரூபா செலவு இல்லாமல் ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம வாய் வந்து ரொம்ப கிளியர் ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு நாட்டு வைத்தியம் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து மிளகு இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் உங்கள் சொத்த பல் இருக்கிற புழுக்களும் கிருமிகளும் எல்லாம் வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பல்வலி வந்து அஞ்சே நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். எந்த அளவுக்கு பற்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய இன்றைக்கி ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி செம்மையாக ரெடி பண்ணுறோம். இதுக்கு முக்கியமான பொருளே வந்து மிளகு தான். கண்டிப்பாக மிளகு பவுட்ரு சேர்க்கலாமான்னு கேட்காதீங்க. நல்ல மிளகாக வந்து எடுத்து நம்ம ட்ரை பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பற்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கல் வந்து நம்ம மெடிக்கல் எல்லா வீட்லேயும் இருக்கும், நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பத்து மிளகு வரைக்கும் நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து நீங்கள் பொடி பண்ணிக்கோங்க. ஒரு ஏன்னா அதிகமாக கடவா பல்லுக்கு தான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா சொத்தப்பல் அதிகமாக இருக்கும். அதில் வந்து இந்த புழு இது, அதுக்கப்புறம் கிருமிகள், பல்லே பிடுங்க வேண்டிய கண்டிஷன்லாம் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து வச்சிங்க அப்படின்னா அந்த வலியும் உடனே குணமாகும். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து அந்த சீல் வடிகிறது, அந்த அந்த ஈர்கள்லாம் வந்து வீக்கம் கொடுக்குறது, அந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனையுமே இது நல்லா ரெடி பண்ணி கொடுக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டையும் கொடுக்கும். இப்போ இதை நல்லா இடிச்சுக்கலாம். நல்லா ஒரு தூள் மாதிரி பண்ணிக்கோங்க. பல்ல நம்ம வைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து தூள் மாதிரி பண்ணணும். இதில் நம்ம ரெண்டு பொருளை எஃபெக்டான ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நீங்கள் அதிகமாக மிளகு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா ஒரு ஐம்பது மில்லி மிளகு வாங்கி நல்லா பொடி பண்ணி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கி பொடி பண்ணணும். மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா நல்லா பொடி ஆயிரும்.
பாருங்கள், நல்லா பொடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தூள் பண்ணது இதில் போட்டுக்கலாம். ஒரு பத்து மிளகு போட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது ஒரே ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. தோலை நல்லா உரிச்சுக்கோங்க. பூண்டை வந்து நீங்கள் பற்கள் மேலே நல்லா பேஸ்ட்டு பண்ணி அமுத்தி விட்டீங்க அப்படின்னா அந்த புழு அப்படியே உடனே வெளியே வரும். அந்த வலி வந்து குறையும். கெட்ட நாற்றம் வந்து அந்த வாயில் வராது. ரொம்பவுமே கிளியர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு எஃபெக்டான ஒரு பொருள் தான் இந்த பூண்டு. பூண்டையும் இதை வந்து நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இதை முக்கியமாக நீங்கள் பகல்லையும் பண்ணலாம், நைட்டும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பண்ணுங்கள். ஒரு நாலு நாளைக்கு ரெ இல்லைன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு பண்ணாலே போதும், நல்லாவே ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதையும் இந்த பவுலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சொட்டு வந்து லெமன் ஜூஸ் வந்து இதில் நம்ம எடுத்துக்கலாம். லெமன் வந்து பார்த்திங்கன்னா கிருமி தொற்றை வந்து தவிர்க்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பற்களோட அந்த சுற்றி இருக்கிற அந்த கரைகளெல்லாம் சுத்தமாக எடுத்துரும். அந்த வலி இருக்காது, வாய் வந்து துர்நாற்றம் அடிக்காது. அதுக்கு வந்து முக்கியமாக லெமன் வந்து ஒரு முக்கிய பங்குன்னு கூட சொல்லலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு சொட்டு வந்து நம்ம பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கையிலே வந்து குழச்சிக்கோங்க. தண்ணி மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இதை வந்து நம்ம பற்கள் மேலே வச்சு அமுத்த போகிறோம். இந்த சொத்த பல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அது மேலே வந்து நல்லா இதை கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த பூண்டையும் கையில் தான் நீங்கள் பிசையணும். அப்போ தான் வந்து அது நல்லா கலப்படமாக ஆகும். ஸ்பூனெல்லாம் கலந்திங்கன்னா மிக்சிங் ஆகாது. அந்த மிளகையும் எலுமிச்சைச்சாறு, அதுக்கப்புறம் அந்த வெள்ளை பூண்டு, இந்த மூணையும் பாருங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதை எடுத்தாச்சா, இதை வந்து நீங்கள் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் உருண்டை மாதிரி எடுத்துக்கோங்க லைட்டாக, அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துகிட்டு பற்கள் இருக்குது இல்லையா, அந்த பல்லோட நடு சென்டரில், இப்போ கடவால் பல் இப்படி இருக்குது அப்படின்னா, பல் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதுக்கு சென்டரில் பாருங்கள் இந்த மாதிரி வைக்கணும். அந்த பல்லோட சென்டரில் இப்படி அமுத்தி வச்சிடணும். இது என்ன ஆகும் அப்படின்னா, இது நீங்கள் இதுக்கப்புறம் வச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு சுறு சுறு சுறுன்னு ஒரு சின்ன காரம் மாதிரி இறங்கி அதோட உமிழ் நீர் பூரா வெளியே அந்த கிருமிகள் தொற்றுகள் எதுவாக இருந்தாலும் பூரா வெளியே வந்துடும். அந்த பூண்டுக்கும் இந்த மிளகுக்கும் இந்த மாதிரி வச்சு நல்லா பற்களுக்குள்ளே இப்படி அமுத்தி விட்டுருங்க. இப்படி நீங்கள் அமுத்தி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அந்த வலியே உங்களுக்கு இருக்காது, அந்த ஈர்கள் வீக்கம் இருக்காது, வாய் துர்நாற்றம் இருக்காது. ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு சிம்பிளான பொருள் தான். ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பியூராக நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் இதை கம்பல்சரி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வச்சிங்கனாவே போதும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு ரெடி பண்ணி ஒரு ரெண்டு டைம் வந்து காலையிலையும் நைட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். சொத்த பல்ல உள்ளே இருக்கிற கிருமிகள் தொற்று பூரா புழுக்கள் எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெளியே வந்துடும். கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வைக்கிறப்ப மட்டும் இந்த பற்கள் குழியில் இப்படி வைக்கணும். அந்த பல்லோட குழி இருக்கு இல்லையா, அதிகமாக இருக்குது, குழியில் இருக்கும். சப்போஸ் எனக்கு அந்த ஓரத்தில் இருக்கிற பல் இருக்குதுக்கா, ஒன் சைடு வரதில் இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படி சைடில் வைங்க அந்த பல்லுக்கிட்ட. ஓகேங்களா? சைடு வரிசை பல்லில் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து சைடில் வைங்க. இல்லை எங்களுக்கு வந்து கடவா பல்லில் இருக்குது அப்படின்னா இதை அப்படியே அந்த குழியில் இப்படி வச்சுருங்க, பல்லுக்குள்ளே இந்த குழியில் இப்படி வச்சுருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சு விட்டுட்டீங்கன்னா அந்த நீர் வர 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 அந்த பல்லில் இருக்கிறதெல்லாம் கிருமி பூரா சுத்தமாக வந்துடும். லைவாகவே நீங்கள் ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே உங்கள் பல் வந்து கிளியர் ஆயிரும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்து நம்ம வந்து பற்களை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பற்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக டீ காஃபி குடிக்கிறவங்க, புகையில போடுறவங்க, பீடி குடிக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இந்த பிரச்சனை வந்து அதிகமாக, மிட்டாய் அதிகமாக சாப்பிட்றவங்க, இந்த பிரச்சனை வந்து குழந்தைகளுக்கே இருக்குது. இது குழந்தைகளுக்கே நீங்கள் வைக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் சைடு எஃபெக்ட் வராது. நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி தான். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த பல் இடுக்கல் இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துல இப்படி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு எப்படி வைக்கிறதுன்னு எவ்வளோ தொடர் சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்க. இந்த சைடில் இப்படி உள்ளே வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த சைடில் நம்மளுக்கு கடவா பல்ல இருக்குது அப்படின்னா இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பல்லு குழி இருக்கு இல்லையா, சென்ட்ரு குழி இருக்கு இல்லையா, இப்போ பாருங்கள் இந்த மாதிரி எடுக்கிறோமா, இதை நம்ம வந்து என்ன ஆகும்னா, நான் சொத்தை இல்லை இருந்தாலும் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வச்சு அப்படியே அமுத்தி விட்டுருங்க. அந்த புளிப்புக்கும் அந்த காரத்துக்கும் அந்த வெள்ளை பூண்டுக்கும் ரெண்டே நிமிஷத்தில் இருக்கிற புழுக்கள் பூரா வெளியே வந்துடும். அப்படியே சுறுசுறுன்னு இறங்குது. செம்ம புளிப்பு. நார்மலாக நீங்கள் வெள்ளை பூண்டு புளியை அமுத்துனாலே டோட்டலாக வெளியே வந்துடும். நம்ம வந்து எஃபெக்டாக மிளகு சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ நான் கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டேன். அது என்ன ஆகுது அப்படின்னா சுறு சுறு சுறுன்னு அந்த பல், ஆனால் அந்த வலிக்கு சூப்பராக இருக்கும். அந்த சுறுசுறுன்னு காரம் இறங்குது இல்லையா, அது வந்து நீங்கள் பல்லில் வைக்க வைக்க அது இறங்க இறங்க உங்களுக்கு அப்படி ஒரு வலி வந்து அந்த வேதனையெல்லாம் வெளியே வந்து நல்லா நார்மலாகி இந்த சைடெல்லாம் நிறையா பேர் சொத்தப்பல் இருந்தாலே முகமெல்லாம் வீக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து உடனே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி அஞ்சே நிமிஷத்தில் உங்களுக்கு பல்வலியெல்லாம் ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துரும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது யார் வேணாலும், நீங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் விரலை வச்சு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படி அமுத்தி வச்சு விடுங்க. ஏன்னா பிள்ளைங்க வைக்காது இல்லையா, சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி வச்சு அமுத்தி விடுங்க. ஏன்னா இந்த சாக்லேட்டு இதெல்லாம் அதிகமாக சாப்பிடுது இல்லையா, சாப்பிட்டாலும் பரவாயில்லைங்க. எல்லாருமே பெரியவங்கலேருந்து சின்னவங்களா வரைக்கும் சொல்கிறேன், சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா வாயை வந்து கொப்பளிச்சிருங்க. அந்த மாதிரி கொப்பளிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.